வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து அதிர்ச்சியாக சில விடயங்கள் வந்து கேட்டாங்க. ஸோ ப்ரோ மறுபடியுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதற்கு என்னுடைய தரப்புல இருந்து ஒரு பதில் ஒன்று. பொதுவாக நமக்கு பிடிச்சவங்க வந்து இன்னொரு ஷோக்கு வர்றாங்க அப்படின்னா நம்ம சந்தோஷம்தான் படுவோம். ஆனால் இங்கே வந்து மிக்ஸ்டு ரியாக்ஷன் அப்படின்றது தான், சரிங்களா? ஸோ சரி, அது என்ன அப்படி? ஸோ என்ன நான் தேடின வரைக்கும் எனக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அவர்கள், அவர் தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று. அப்புறம் வந்து இந்த பிக் பாஸுக்குள்ளேயே இந்தியாவில் நடந்த ஒட்டுமொத்த பிக் பாஸுக்குள்ளேயுமே போன போட்டியாளர்களில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டசாலி அதிர்ஷ்டசாலி அதாவது ரொம்ப ஒரு என்ன சொல்லுங்க, அந்த தங்க முட்டை இடுற அந்த வாத்தோட அந்த முட்டைகளை வந்து எடுத்தது அப்படின்னாலே அது ஜனனி மேம் அவர்கள் தான். தளபதி கூட இவங்க நடித்ததுக்கே வந்து பல பேர் வந்து அப்படியே இன்னும் அந்த அந்த ஒரு ஷாக்கில் பல பேர் வந்து இன்னும் இருந்து வெளியில் வர இல்லை. அதுக்குள்ள விஜய் சேதுபதி அண்ணா, மிஸ்ஸின் சார் அப்படி லிஸ்ட்டு போய் கொண்டிருக்கக்குள்ள தெலுங்கு அப்படி போய் கொண்டிருக்க இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய அடுத்த படம், அது தொடர்பாக இன்னைக்கு வருகின்ற தகவல்கள். ஸோ ஜனனி மேம், ஸோ அவங்க தொடர்பான rising star Bigg Boss season சிக்ஸோட rising star actress Janani ma'am அவர்கள் நெக்ஸ்ட் ஸ்ரீதேவி அப்படின்னு நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம். சரி, அவங்க தலைவர் படம் அது தொடர்பான அப்டேட்டு. அப்புறம் மணி அவர்களுடைய கொடி கனடால பறக்குது. மணி மாஸ்டர் அவர்கள் வந்து பிரபுதேவா சார் அவர்களுக்கும் சாண்டி மாஸ்டர் அவர்களுக்கும் இன்னும் பண் இன்று சொன்ன விடயம் என்ன? ஸோ நாளை நடக்க இருக்கின்ற திருவிழா அது தொடர்பான அப்டேட் அப்படியான விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வின்னர், பத்தொன்பது கோடி ஓட்டு. For the first time wild card என்ட்ரியாக வந்து டைட்டில் அடித்த முதல் நபர் இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே. ஆரி அவர்கள் இப்போ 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 கொமனாக நடக்கிற ஒரு விடயம் என்ன அப்படின்னா, தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் டைட்டில் வின் பண்ணால் அதுக்கப்புறம் தேட வேண்டியதாக இருக்கும் அப்படி என்பதான். இது என்ன இது நான் மட்டும் சொல்லலை, எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் the reviewers, பல வருஷம் ரிவ்யூ பண்ணுறவங்களுடைய கொமன் கருத்தும் சரி உண்மையும் சரி இதுதான். உதாரணத்துக்கு சீசன் செவனுக்கு முதல் ரெக்கார்ட் அடித்து டைட்டில் அடிச்சதுன்னா ஆரி அவர்கள். பட் அதுக்கப்புறம் காணையில் படங்கள் வந்தாலும் வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது இப்போ வரைக்கும்.
இப்போ அவர் வந்து இன்னொரு டிவி நிகழ்ச்சிக்கு தான் போயிருக்காரு. பட் அந்த அந்த டிவி நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் சாதாரணமாக கோஸ்ட் பண்ண எடுக்க மாட்டாங்க. அதுக்கு அறிவு, சமூக அக்கறை இருக்கணும், சமூக ஆர்வம் இருக்கணும். அந்த ரீதியில் அவர் தான் இப்போ கோஸ்ட் பண்ண போறாரு இன்னொரு நிகழ்ச்சி. பட் சினிமாவில் இப்போ பிக் பாஸ்ல கொண்டாடப்பட்ட ஆரி அர்ஜுனன் அந்த டைம்ல அவருடைய ஒரு பத்து பதினஞ்சு படம் நடித்தவர்களுடைய படத்தோட அப்டேட் வந்தால் கூட அங்கே ஆரிய பற்றிய அப்டேட் தான் ஃபர்ஸ்ட் நிற்கும். ரெண்டு ஆரி அர்ஜுனன் பேரை போட்டாலே ரெண்டு லட்சம் வியூ, மூணு லட்சம் வியூ அப்படி, சரியா? பட் இப்போ இல்லை, அது அது இல்லை. சேம் சேம் வந்து ராஜு அவர்கள், ராஜு அண்ணா அவர்கள், ராஜு பாய் அப்படின்னு ஒரு பாட்டே இருக்கு அவரை பற்றி, சரிங்களா? அப்படி கொண்டாடப்பட்ட நபர். அதுக்கப்புறம் படத்துங்களில் ஜொலிப்பார், டைரக்ஷனில் ஜொலிப்பார் அப்படின்னு பார்த்தா ராஜு இல்லை பாட்டி அப்படின்னு விஜய் டிவியில் ஒரு ஷோ ஒன்று. அது அது வந்து எதிர்பார்த்தோம் சிவகார்த்திகேயன் அண்ணாவோட அது இது எது மாதிரி போகும் அப்படின்னு. பட் அதுவும் போகல. பட் ராஜு அண்ணா ஒரு தங்கமான மனிதர், நல்ல மனிதர், நல்லவனாரு, ரொம்ப நல்லவனா இருக்காத தலைவர் எப்பயுமே சொல்றது, ஒருத்தங்க புதுசாக அவரை பார்க்க போனால் அவருடைய அட்வைஸ் இதுதான் தான் இருக்கு, கண்ணா நல்லவனாரு, ரொம்ப நல்லவனா இருக்காது அப்படின்றது தான். ஸோ ராஜு அண்ணாவும் அப்படித்தான், ரொம்ப நல்லவர். ஸோ அதனால தான் இன்னும் நீந்தி கொண்டிருக்கார் கடலில். கூடிய சீக்கிரம் கரை சேரணும் அப்படி என்பதான் என்னுடைய விருப்பம், என்னுடைய பிரார்த்தனை, எல்லாரோட பிரார்த்தனை. அதுக்கப்புறம் முகின் அவர்கள் தொடர்ந்து நடிச்சு கொண்டு தான் இருக்காரு. ஆனால் வெற்றிகள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வரையில. சேம் ஸ்டோரி, வரதும் தெரியலை போகிறதும் தெரியலை படங்கள். இப்போ ஜனனி மேம் கூட ஒரு படம் ஒன்று பண்ணுறாங்க. முகின் அவர்கள் ஓட படத்தில் ஜனனி ஜனனி மேம் அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணுறாங்க. அப்புறம் ரித்விகா அவர்கள் சத்தியமாக ஆளை காணல, தேடுவோர் இல்லை. இவளத்துக்கும் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய கபாலி படத்தில் நடிச்சு போட்டு தான் பிக் பாஸ்க்குள்ள வந்தாங்க, சரிங்களா? பட் இப்போ காணல. அப்புறம் ஆரவ் அவர்கள் ஏழு வருஷமா போராடி கொண்டிருக்கார் தமிழ் சினிமாவில். அப்புறம் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் பிபி அல்டிமேட் வின்னர், இப்போதான் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று கிடைச்சிருக்கு அருண் விஜய் சார் அவர்களுடைய படத்தில். அதோட ரிசல்ட் வந்தோன்னு தான் தெரியும், சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள பத்தொன்பது கோடி ஓட்டெடுத்த அர்ச்சனா மேம் அவர்களுடைய படங்களோட அப்டேட் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்குள்ள இப்போ சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கு. என்ன அப்படின்னா, குக் வித் கோமாளியில் அர்ச்சனா அர்ச்சனா அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், தினேஷ் அண்ணா அவர்கள், இப்படி இவங்க ரெண்டு பேரோட பேர் இருக்கு அப்படின்ற மாதிரி. நெகட்டிவ் பீப்புளை பற்றி நான் பேசலை, சரிங்களா? ஸோ அதனால் அந்த ரெண்டு பேர் என்ன இருக்குது. பட் அதை எனக்கு தெரிஞ்ச நிகழ்ச்சியில் அப்படி நெகட்டிவிட்டி பீப்புளை போட மாட்டாங்க, போட்டால் நிகழ்ச்சிக்கு தான் கெட்ட பேர். ஸோ ஒருவேளை அவங்கள கெட்ட பேரை போக்குவதற்காக ஏதாவது அவங்களாவது போய் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எங்களை போடுங்கன்னு சொல்லி போட்டிருக்கலாம். But so Archana ma'am and Dinesh அவர்கள் அவங்க தான் இந்த Bigg Boss contestant, as a Bigg Boss contestant கேட்டகரியிலேருந்து cook with கோமாளிக்கு போகிறது அப்படின்னா அர்ச்சனா மேம் அவருடைய பேரும் தினேஷ் அவருடைய பேரும் இப்போ பல இடங்களில் ஒரு ரூமராக வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ பல ஜனனி மேம் ரசிகர்கள் நம்ம காண்டாக்டில் இருப்பாங்க, நம்ம கிட்ட அட்மினாக இருப்பாங்க, நம்ம கிட்ட கேட்டாங்க ப்ரோ இது உண்மையானு. இப்போ வரைக்கும் எதுவுமே கன்ஃபார்ம்டு ஆகலை, சரிங்களா? ஸோ பட் நாளைக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக நம்ம ஸ்டைலு நூறு வீதம் அடித்து சொல்லுவோம்ல, அந்த ஸ்டைலில் நாளைக்கு நான் பதில் சொல்கிறேன். அர்ச்சனா மேம் அவர்கள் குக் வித் கோமாளியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காங்களா இல்லையான்றது, சரிங்களா? ஸோ காத்திருப்போம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி மேம் அவர்கள். ஸோ ஜனனி மேம், ஸோ நம்ம அவங்களுடைய இன்ட்ரோ பிக் பாஸ் சீசன் சிக்ஸில் பார்த்துட்டு நம்ம ஸ்டைலில் நம்ம ரிவ்யூ போட்டோம். மார்க் my words, இந்த பொண்ணு தமிழ் சினிமாவில் சாதனை படைப்பாங்க, சரியா? ஸோ இந்தியாவில் பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்கள் யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு வாய்ப்புகள், ஒரு இந்த மழை பெஞ்சா எப்படி இருக்கும் பட வாய்ப்புகள், அது ஜனனி அவர்களுக்கு அப்படி நடந்து கொண்டிருக்கு. சிவப்பு கம்பளம் விரித்து இன்னிசை பாடி தமிழ் சினிமாவே வரவேற்ற ஒரு நபர். டிசம்பர் பதினேழு கமல்ஹாசன் அவர்கள் வெளியில் அனுப்புறாங்க ஜனனி மேம் அவர்களை எவிக்ட் பண்ணி. இவன் அவங்க சேவு டாப் த்ரீக்குள்ள வர வேண்டிய ஒரு நபர் சிவன் கணேசனுக்கு சப்போர்ட்டா வந்து ஜனனி மேம் அவர்களை வெளியில் அனுப்புனாங்க. அங்கேயும் துறவு தான் நடந்துச்சு. டிசம்பர் பதினெட்டு அந்த பதினேழாம் தேதி எபிசோட் டிவியில் போட முதல் ஜனனி மேம் அவர்கள் தளபதி தளபதி விஜயன் அவர்களுடைய அறுபத்தி ஏழாவது படத்தில் இருக்காங்க அப்படி என்பதை ஃபர்ஸ்ட் சொன்ன ஒரே ஒரு ரிவ்யூ நான் சோசியல் மீடியாவில், சரிங்களா? அந்த எவிக்டட் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் முதல் அவங்களுடைய படத்தோட அப்டேட் வருது. ஸோ இப்படி தளபதி படம், லோகேஷ் அண்ணா டைரக்ஷன், அனிருத் அவர்கள் இசை, பெரிய ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் கம்பெனி, த்ரிஷா அவர்கள் ஹீரோயின், பெரிய பெரிய நட்சத்திரங்கள் அப்படின்னு அந்த தமிழ் சினிமாவே ஒரு நபரை இன்னொரு நாள்ல இருந்து வந்த ஒரு நபரை வா மகளேன்னு அழைச்சா எப்படி இருக்கும்? அப்படிதான் அவங்களுடைய என்ட்ரி இன்ட்ரோ தமிழ் சினிமாவில். ஸோ அப்போ அதே வந்து அந்த ஷாக்லேயே பல பேர் வியந்து பார்த்து கொண்டிருக்காங்க ஜனனி மேம் அவர்களை. நடுவில் விஜய் சேதுபதி அண்ணாவோட படம், மிஸ்கின் சார் அவருடைய படம், இந்த ஏப்ரல் முப்பது இன்னொரு படம் வர இருக்கு கைவசம். இது தவிர்த்து மூணு படம், தெலுங்குல ஒரு படம் டோக்கு அப்படின்னு இருக்கக்குள்ள இன்னைக்கு இன்னொரு அப்டேட் அப்படின்னா தலைவர் ஒன் செவன்டி ஒன் லோகேஷ் அண்ணா அவர்களுடைய one seventy one one seventy two one seventy one அதில் வந்து Janani ma'am and Mani master அவர்கள் கண்டிப்பாக இருக்க சான்சஸ் இருக்குது அப்படின்னு. எப்போ எப்படியும் ஜூன் மாதம் தான் கன்ஃபார்மான அப்டேட் வரும். பட் அந்த ஸ்ட்ராங்னஸ் அது அதிகரிச்சுக்கொண்டே போய் கொண்டிருக்கு, சரிங்களா? பிக் பாஸுக்குள்ளே போனால் ஜனனியை போல வெளியில் வரணும்ப்பா அப்படின்ற அளவுக்கு இந்த உள்ளுக்குள்ளே போனவர்கள், ஏன் டைட்டில் வின் பண்ண நபர்களை வந்து மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? இதுதான் ஜனனி மேம் அவர்களுடைய the real success, எண்ணம் போல வாழ்க்கைமா. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மணி மாஸ்டர் அவர்கள் இப்போ அவருடைய கொடி தான், அவர் தான் ட்ரெண்டிங்கு. பிக் பாஸ் சீசன் செவனுக்குள்ள போன நபர்களை இப்போ மணி அவர்கள் தான் ட்ரெண்டிங், சரிங்களா? Talk of the world. So அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் இப்போ கனடாவில் டொரண்டோவில் இருக்காங்க. மணி மாஸ்டரோட ஸ்டைல் என்ன அப்படின்னா, அவர் எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் அங்கே அவருடைய திறமையை காமிப்பார், ரீல்ஸ் வந்து போடுவார், சக கலைஞர்களையும் இன்னும் ஊக்குவிப்பார், இன்னும் பிரபலப்படுத்துவார். ஸோ அப்படி வந்து இன்று மணி மாஸ்டர் டொரண்டோவில் ஒரு அதிகாலை பண்ண ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அவருடைய சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு பிரபுதேவா சார் அவர்கள் அண்ட் சாண்டி மாஸ்டர் அவர்களுக்கு டெடிகேட் பண்ணியிருந்தாங்க. பிரபுதேவா மாஸ்டர் அண்ட் சாண்டி அண்ணா அப்படின்னு போட்டு பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்கால இருந்து அப்புறம் கனடாவில் பல பகுதிகளில் இருந்து நாளைக்கு நம்ம மணி மாஸ்டர் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அண்ட் கண்டிப்பாக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அவர் அவர் வந்து ஒரு ஜட்ஜ் சீஃப் கெஸ்டாக போகிறாங்க. ஸோ அவரை பார்க்க, அவர் கூட செல்ஃபி எடுக்க, அவரை பே அவர் கூட உரையாட பல மக்கள் வந்து நாளை போக இருக்காங்க. அந்த திருவிழாவே நாளை நடக்க இருக்கு. அது தொடர்பான அப்டேட் வந்து கொண்டே இருக்கும் என்று நம்புறேன். எனக்கு அதை நான் வரும் பட்சத்தில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இப்படி சாண்டி மாஸ்டர் அவர்கள் ஆஃப்டர் பிக் பாஸ் சீசன் செவனுக்கு அப்புறமும் ஒருத்தரை பற்றி தொடர்ந்து அப்டேட் வந்து கொண்டிருக்கு. இந்த சீசன் செவன் போன போட்டியாளர்களை இப்போ வரைக்கும் ஒருத்தரை பற்றி அவருடைய வாய்ப்புகளை பற்றி சினிமாலும் சரி, நிகழ்ச்சிகள்லையும் சரி, வெளிநாடுகள்லையும் சரி தொடர்ந்து ஒருத்தரை பற்றி அப்டேட் வருது சீசன் செவன் போட்டியாளர்கள்ல அப்படின்னா அது நம்மளுடைய மணி மாஸ்டர் தான், சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை, நல்ல மனமுடையவர்கள் கீழே விழுந்ததா சரித்திரமே இல்லை. மணி அவர்கள் அங்கே ஜொலித்து கொண்டிருக்காரு. அவருடைய கொடி கனடால இப்போ பறக்குது, சரிங்களா? ஓகே, அடுத்தது பாலாஜி முருகதாஸ் அவர்களுடைய படம் அருண் விஜய் சார் அவர்கள் கூட பண்றாங்க. ஸோ அந்த படத்தோட பேர் வைக்கல, இப்போதான் ஆரம்பிச்சு வச்சிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த படம் மாபெரும் வெற்றி பெற டெனிஸ் வியூ நம்ம குடும்ப சார்பாக வாழ்த்துக்கள், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது நீங்கள் கேட்ட கேள்விகள், இன்று நடந்த விடயங்கள் தொடர்பாக நம்மளுடைய ஒரு தொகுப்பு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.